உங்க மாநிலத்துல நடக்கிற பிரச்சனை உங்க முதலமைச்சரை நீங்க காப்பாத்துறோம் அதனால நீங்க பேச மாட்டீங்களா கனிமொழி அவர்கள் இத பத்தி பேச மாட்டாங்களா அவங்களும் ஒரு பெண் தானே ஒவ்வொரு விஷயத்துல குரல் கொடுக்கிறவங்க தானே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கனிமொழி அவர்கள் இத பத்தி வாயை திறக்கல பேசவேல பாராளுமன்றம்லயும் சரி எங்கேயோ சரி யாரும் பிரஸ் பார்த்துட்டு ஒரு அத ஒரு ட்வீட் கூட பண்ணல ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல ட்வீட் கூட பண்ணல இது கண்டிச்சு ட்வீட் கூட பண்ணல ஒரு கேள்வி கூட கேட்கல ஏன் இதே வந்து சுப்ரியா சுலே எங்க இருக்காங்க சுப்ரியா ஷெனாத்தே காங்கிரஸ்ல ஐயோ அந்த அம்மா வந்து உட்காந்தாலே வார்த்தை வரும் பாருங்க எங்க இருந்து வார்த்தையில கத்துக்கிட்டு வராங்கன்னு எனக்கு தெரியல அப்படியெல்லாம் வார்த்தை வரும் அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் வரும் ஆனா இந்த நேரத்தை எல்லாரும் குவாய்டா இருக்காங்க நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருக்கிறாரா ஏன் உங்களுக்கு கூட்டணி தான் முக்கியமா இல்ல அகிலேஷ் யாதவ் அவங்க அப்பா சொன்னார் அவங்க அவங்களுக்கு யூபி ல ஒரு ரேப் நடக்கும் போது யாதவ் அவர்கள் பெரியவர் வந்து சொல்லி இருந்தாரு ஆம்ல பசங்க இந்த மாதிரி சின்ன தப்பு எல்லாம் நடக்கும் சொல்லியிருந்தார் அப்போ அதை ஆதரிச்சு அகிலேஷ் யாதவ் அவர்கள் பேசாம இருக்கிறாரா இல்ல ராகுல் காந்தி அவர்கள் எனக்கு இப்போதுக்கு நான் பார்லிமெண்ட்ல தூங்குறதுக்கு நல்ல ஏசி இருக்கு நல்ல கம்ஃபர்டபுள் சேர் இருக்கு பார்லிமெண்ட்ல தூங்குறதுக்கு எனக்கு நல்ல நேரம் கிடைக்குது நான் ஏன் கெடுக்கணும் நான் சொல்லிட்டு இது பத்தி பேசாம இருக்கிறாரா எப்போ சிபிஐ கையில எடுத்ததோ அதுக்கப்புறம் ஒரு சும் மேலோட்டமா பாருங்க நான் பேசிட்டேன் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது இது வந்து கவர் அப் பண்றதுக்கான வேலைகள் நடக்குது தைரியம் சொல்லுங்களேன் ராகுல் காந்தி அவர்கள் மம்தா பானர்ஜி தவறு பண்ணிருக்காங்க டி எம் சி இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் தப்பு ஆட்சியில தப்பு நடக்குது தைரியமா சொல்லுங்களேன் ஏன் அது சொல்றதுக்கு ஏன் ராகுல் காந்தி அவர்கள் பயப்படுறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் அவங்களுக்கு பயப்படுறாங்க ஏன் எல்லாரும் இந்த மௌனத்துல என்ன தெரியுது நம்ம நடக்கல நடந்தா என்ன நமக்கு என்ன நமக்கு வந்து நம்மளுடைய அலையன்ஸ் முக்கியம் நமக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் முக்கியம் அப்படிதான் நீங்க இருக்கிறீங்க ஆனா வெளியில பேசுறதுக்கு இந்த நாட்டு பத்தியும் மாநிலத்தை பத்தியும் பெண்களை பத்தியும் பெண்களுடைய பாதுகாக்கிறது பத்தியும் பிரியங்கா காந்தி அவ்வளவு பேசுனாங்க ஒரு பெண் என்னால வந்து எதிர்த்து போராட முடியும் சொன்னாங்க எங்கம்மா இருக்கீங்க பிரியங்கா காந்திமா எங்கம்மா இருக்கீங்க தெருவுக்கு வந்து நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தெருவில் உட்காடுறீங்கல்ல வாங்க உட்காருங்க போங்க கொல்கத்தா போங்க தெருவில் உட்காருங்க டிஎம்சி எதிராக குரல் கொடுங்க ஏன் மௌ முத்திர வந்து அங்க போயிட்டு தெருவில் உட்கார சொல்லுங்க காங்கிரஸ்ல இருந்து அத்தனை பேர் பெண்கள் தாய்மார்கள் அங்க போய் உட்கார சொல்லுங்க இது வந்து அரசியலாக்க விரும்பல இந்த மாநிலத்தில் பாஜக ரூல் மாநிலமா காங்கிரஸ் ரூல் மாநிலமா திரிணாமுல் காங்கிரஸ் மாநிலமா அப்படி பிரிச்சு பேசல நம்ம நாட்டுடைய ஒரு பெண் மேல ஒரு அக்கிரமம் நடந்திருக்கு நம்ம நாட்டுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பெண்கள் வந்து எப்படி முன்னேற முடியும் நாரி சக்தி சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லா வகையிலும் இன்னைக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெண்கள் வந்து உயர்த்து உயர்ந்து பார்த்துட்டு நம்ம வந்து அழகு பார்த்துட்டு இருக்கோம் ஆனா நம்ம மாநிலத்துல நம்ம நம்ம நாட்டுல ஒரு பெண்க்கு இவ்வளவு கொடுமையான ஒரு விஷயங்கள் நடக்கும் போது நிச்சயமாக கேள்வி கேட்கணும் அந்த கேள்வி கேட்குற உரிமை எங்களுக்கு இருக்கு எல்லாரும் நாங்க மட்டும் இல்ல நாங்க இங்கே உட்கார்ந்துட்டு கட்சி சார்பாக்கு பேசணும் அவசியமே கிடையாது எல்லாரும் கேட்கணும் எல்லாரும் கேள்வி எழுப்பணும் மம்தா பானர்ஜி வேர் ஆர் யூ கோயிங் ராங் கொல்கத்தால நடந்து அந்த சம்பவம் ஒரு வாரம் ஆச்சு நடந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் முப்பத்தி ஒரு வயது ஒரு பெண் போஸ்ட் கிராஜுவேஷன் டாக்டர் அங்க முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து அங்க வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தன்னுடைய சக வேலை செய்யறவங்களுடைய சாப்பிட்டுட்டு இரவு நேரத்தில் சாப்பிட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்னு போனாக்கா அடுத்த நாள் காலையில் இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால் இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது இன்னைக்கு இல்லை நம்ம கண்டினியூ கல்லி இருக்கட்டும் சோப்ரா இருக்கட்டும் கொல்கத்தா இருக்கட்டும் ஒவ்வொரு முறையும் கொல்கத்தாலே நடக்கிற பிரச்சனைகள் பார்க்கும்போது நம்ம நாட்டில் மம்தா பானர்ஜி ஒரே பெண் முதலமைச்சராக இருக்கும்போது கொல்கத்தாலே பெண்களுக்கு மிக சிறந்த பாதுகாப்பு இருக்கும் அவங்களுக்கு முன்னேறதுக்கான எல்லா வசதிகள் பண்ணி கொடுப்பாங்கன்னா ஒரு நம்பிக்கையில் இருக்கும்போது இன்னைக்கு கொல்கத்தால வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் பெண்களுக்கு எதிராக பல பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கான தீர்வு இருக்குமா அதுவும் கிடையாது பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்குன்னு தவிர மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க பேர்லயே மம்தா இருக்கு மம்தானா அவங்களுக்கே தெரியும் என்ன அர்த்தம் ஆனா அந்த பெண்மை தனம் அந்த ஒரு மம்தா சொல்லும் போது தன்னை வந்து தீதினா அழைக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க அக்கா சொல்லணும் எல்லாரும் ஆசைப்படுறாங்க அக்கா சொல்லும் போது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தாய்க்கு அடுத்தது அக்கா நம்ம சொல்லுவோம் தாய் ஸ்தானத்துல இருக்கிறதா அக்கா சொல்லுவாங்க ஆனா அந்த தாய்ஸ்தானத்தில் இருந்துட்டு தன் குழந்தை பாதுகாக்கிறதுக்காக எந்த வகையான முன்னேற்றம் அங்க வெஸ்ட் பெங்கால் நம்ம பார்க்கல இதுக்கு முன்னாடியும் நீங்க பாத்தீங்க ஒரு பிரச்சனை சந்தேஷ்கலி பிரச்சனை இருக்கும் போது இன்னொன்று பிரச்சனை இருக்கும்போது ஷேக் ஷாஜான பாதுகாக்கிறதுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியும் அந்த அளவுக்கு மம்தா பானர்ஜி அவங்க அவங்களை பாதுகாக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணாங்க அவங்க சார்ந்தவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இன்னைக்கு ஒரு வாரம் கழிச்சு நம்ம திரும்பி பார்க்கும்போது இந்த ஒரு வாரத்துல எவ்வளவு பிரச்சனை அந்த ஒரு விஷயம் ஒரு பெண் வந்து ரொம்ப வார்த்தைகள் இல்ல எந்த வகையில அவங்க வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்ணிருக்காங்க அது நிர்பயா பார்த்தோம் ஆனா அதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயமே பார்க்க முடியாத நினைக்கும் போது இன்னைக்கு கொல்கத்தால போன வாரம் நடந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு பிரச்சனை பார்க்கும்போது நமக்கு வந்து நிஜமாகவே மம்தா பானர்ஜிக்கு அங்கு வெஸ்ட் பெங்கால் இருக்கிற டிஎம்சியில இருக்கிற அத்தனை பேருக்கு எப்படி நிம்மதியான தூக்கம் வருதுன்னா எனக்கு தெரியல இந்தியா முழுவதும் ஒவ்வொரு இடத்துல தாய்மார்களும் வந்து பார்க்கும்போது கண்ணீர் விட்டுட்டு அழுகுறாங்க அவங்களால தூங்க முடியல ரெண்டு பெண்களுக்கு தாயாக இருக்கும்போது என்னால தூங்க முடியல ஆனா அவங்க நிம்மதியா இருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணி சூப்ர்டெண்ட் அங்கிருந்து அந்த காலேஜ்ல இருந்து சூப்ரிண்டென்டென்ட் போன் பண்ணிட்டு உங்க பெண்ணுக்கு உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை நாங்க கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே இல்ல இல்ல அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே பெற்றோர்கள் அப்படியே பதறி காலேஜ்க்கு போயிருக்காங்க அங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க அவங்க போனதுக்கு அப்புறம் மூணு மணி நேரம் கழிச்சு மூணு மணி நேரம் கழிச்சு தான் அவங்களை வந்து அந்த பாடியை காமிச்சிருக்காங்க பாடி காமிச்சதுக்கு அப்புறம் தான் பெட்ரோலுக்கு தெரிய வந்தது இது தற்கொலை கிடையாதுன்னா அத்தனையும் பாடியில உடம்பு முழுவதும் தலையில இருந்து கண்ணுல இருந்து மூக்கு உடைச்சிருக்காங்க கண்ணுல இருந்து ரத்தம் வருது தலையில பலம் அடிபட்டு இருக்கு உடம்புல ஒவ்வொரு இடத்துலயும் கடி மாக்கு இருக்கு கடிச்சிருக்காங்க நம்ம ரோட்ல போகும்போது தெருநாய் கடிச்சாலும் அப்படி இருக்காதுங்க அவ்வளவு கொடுமையான விஷயம் நீங்க எல்லாம் பிரஸ் காரங்க உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த போட்டோஸும் வந்திருக்கும் அந்த வீடியோவும் வந்திருக்கும் இவ்வளவு கொடுமான வகையில ரேப் பண்ணி மர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தற்கொலை சொல்றாங்க இது வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த காலேஜ்ல இருக்கிறது பிரின்சிபல் சந்தீப் கோஷை பாதுகாக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியும் அதெல்லாம் பண்றாங்க கேள்வி யாருமே கேட்கல உண்மையில ஒரு ராட்சசு போல அந்த பெண் வந்து கற்பழிச்சு மர்டர் பண்ணிருக்கிறாங்க ஆட்டோபி ரிப்போர்ட் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ஸ் கிளியரா சொல்லுது ஒருத்தரால இது செய்ய முடியாது நூத்தி ஐம்பது கிராம் சீமன் அந்த உடம்புல இருந்திருக்கு அந்த பெண்ணுடைய உடம்புல இருந்திருக்கு நூத்தி ஐம்பது கிராம் ஒருத்தாராலே இது பண்ண முடியாது ஒரு ஆள் சஞ்சய் ரவுத் அவனு மட்டும்தான் நீங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அந்த சுப்ரிண்டென்ட் யார் ஃபோன் பண்ணி உங்க பெண் குழந்தை வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது போது அவங்க கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கல அவங்க கிட்ட விசாரணை நடக்கல மூணு நாளா எந்த எந்த விதமான ஒரு விசாரணை நடத்தாம அந்த இடத்துல வந்து புரோட்டோகால் படி நீங்க ஏரியாவே ஒரு பேசிக் காமன் சென்ஸ் நமக்கு தெரியும் ஒரு இடத்துல ஒரு சம்பவ இடத்துல ஒரு மர்டர் இருக்கு இல்ல ஒரு ரேப் நடந்து அந்த ஏரியா குவார்டன் ஆஃப் பண்ணுவாங்க அங்க யாருமே போக முடியாது ஆனா நீங்க அங்க ரெனோவேஷனுக்காக பர்மிஷன் கொடுத்திருக்கீங்க நீங்க அங்க இருக்கிறவங்க எல்லாமே ரூம் சுத்தம் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்கீங்க அங்க வந்து எவிடன்ஸ் டேம்பர் பண்றதுக்கு ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி எவிடென்ஸ் டேம்பர் பண்ணிருக்காங்க அதுல எந்த சந்தேகமும் கிடையாது வந்து எடுக்கல யார்கிட்டமே நான் கேள்வி கேட்கணும் அந்த பிரின்சிபல் கிட்ட கேள்வி கேட்கல அவர் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டு வேற இடத்துக்கு அமிச்சிட்டீங்க அதுவும் சந்தீப் கோஷ் மேல எத்தனையோ கேசஸ் இருக்கு போன வருடத்திலிருந்து ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் ஆனா எந்த நடவடிக்கை எடுக்கல அதே மாதிரி ஹை கோர்ட் கொல்கத்தா ஹை கோர்ட் இன்டர்வீன் பண்ணதுக்கு அப்புறம்தான் நீங்க ஏன் இதை சிபிஐக்கு இன்னும் டிரான்ஸ்பர் பண்ணாமல் இருக்கீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க ஆனால் அதுக்குள்ள நீங்க என்னென்ன எவிடன்ஸ் அங்கிருந்து கிளியர் பண்ண முடியும் என்னென்ன எவிடன்ஸ் அங்கிருந்து காலி பண்ண முடியும் அது எல்லாமே பண்ணிட்டீங்க ஒரு பெண்க்கு நீங்க எப்படி நியாயம் வாங்கி கொடுக்க போறீங்க மம்தா பானர்ஜிக்கு கேட்கிற கேள்விகளுக்கு பதில் இருக்கா உங்க மாநிலத்தில் ஒரு பெண் முதல் தடவை கிடையாது இது முதல் முறை கிடையாது இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒரு எந்த ஒரு பெண்க்கு நியாயம் வாங்கி கொடுக்காத பட்சத்தில் மம்தா பானர்ஜி ஏன் அங்க முதல் அமைச்சராக இருக்காங்க அப்படி என்ன அந்த பதவி மேல அந்த நாற்காலி மேல மம்தா பானர்ஜிக்கு என்ன அப்படி ஒரு ஆசை